T C H viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரவில் நம்ம என்னென்ன பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு. யூஸ்வலாக பொதுவாக சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு பழம் சாப்பிட்டுட்டு படுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் பொதுவான பதிவு இல்லை. யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து சில நோய் நிலைகளில் இரவு இந்த பழங்களை வந்து எடுக்கக்கூடாது, இல்லை ரொம்ப லேட் நைட் வந்து இந்த பழங்களை எடுக்கக்கூடாது, அதிக அளவில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பதிவு வந்து மீன் பண்ணியிருக்கும். ஸோ அந்த வகையில் முதல் பழம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஸோ யூஸ்வலாக வந்து ஆப்பிளுக்கு பல மகத்துவம் வந்து சொல்லுவோம். ஆனால் ஏன் அதை வந்து இரவில் வந்து உணவாக இல்லை இரவில் கடைசியாக சாப்பிட்டு படுக்கக்கூடாது அப்படின்னா, ஆப்பிளில் வந்து நார்ச்சத்துக்கள்லாம் இருக்குது, கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஆனால் ரொம்ப லேட் நைட் நம்ம எடுக்கும் பொழுது செரிமானத்திற்கு ஒரு அசௌகரியம் ஆகும். ஸோ அதில் அது ரத்தத்தில் சர்க்கரை அளவும் டக்குன்னு இது கூட்டும் பொழுது அந்த செரிமானமும் அசௌகரியமாக இருக்கும் பொழுது வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அது வந்து இரவு படுப்பதற்கு மிகவும் ஒரு பெரிய என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசௌகரியத்தை வந்து உண்டு பண்ணிடும். அதே மாதிரி இன்னொன்று வந்து நீங்கள் ஆப்பிள் மட்டும் சாப்பிட்டுட்டு இல்லை ரொம்ப லேட் நைட் ஆப்பிள் சாப்பிட்டுட்டு படுத்தீங்க அப்படின்னா இரவில் உங்களுக்கு விழிப்பு வரும், திருப்பி வந்து ஏதோ பசி எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு தன்மை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால் வந்து இரவில் ரொம்ப லேட் நைட்டில் ஆப்பிள் சாப்பிட்றத வந்து கண்டிப்பாக தவிர்த்திடணும். அடுத்து இரண்டாவது முக்கிய பழம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள். ஸோ பைனாப்பிள்லேயும் நார்ச்சத்துக்கள் இருக்குது, நிறைய பலன் தரக்கூடிய ட்ரேஸ் மினரல்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு அதில் நிறையா சொன்னாலும் ஏன் அதை குறிப்பிட்டு இரவில் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னுனா, அதில் சர்க்கரை அளவு, அந்த இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் அதிக அளவில் வந்து இருக்கும். ஸோ நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிப்புச்சுவை அதிக அளவில் இருக்கும் பொழுது நமக்கு இரவு நேரத்தில் கொஞ்சம் சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற இது எண்ணம் வரும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இரவு வந்து சிறுநீர் வெளிப்படுதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் அசிடிக் தன்மை இருக்குது. ஸோ அப்போ அந்த பழத்தை இரவில் நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கழித்தல், வயிறு உப்புசம் போன்றவை இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை குறிப்பாக யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உள்ளவர்கள், அதே மாதிரி வந்து சர்க்கரை நோயாளிகள், அந் அவர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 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 பைனாப்பிள் சாப்பிடும் பொழுது தொந்தரவு வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம். ஸோ தர்பூசணி பழம் வந்து யூஸ்வலாக அதில் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி அதில் வந்து அது டக்குன்னு வந்து பிளட்டில் சுகர் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த பழத்தை இறுதியாக இரவில் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் வரும். அப்போ இரவு முழுவதும் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம எந்திரிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது தூக்கமானது பயங்கரமாக வந்து டிஸ்டர்ப் ஆகும். இதுவும் இந்த பிரச்சனை யாருக்கு அதிகமாக இருக்குன்னா வயதானவர்கள் எடுத்தா, அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள், சர்க்கரை நோயாளிகள், பிளட் ப்ரெஷருக்காக மருந்து சாப்பிடுபவர்கள், இவர்கள்லாம் இந்த பழத்தை இரவு எடுத்தாங்க அப்படின்னா தூக்கம் இல்லாமல் நம்ம அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் வாட்டர் மிலான் எடுக்கக்கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். யூஸ்வலாக கேஷுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்லையோ மெஸ்லேயோ இல்லை எங்கேயாவது விருந்துக்கு போனோன்னா அந்த இரவு உணவோடு அந்த டின்னரோடு கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தான். ஆனால் அந்த இந்த வாழைப்பழம் எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பொதுவாக வந்து சொல்லப்படலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழத்தில் வந்து அதிக அளவில் என்ன இருக்கும் அப்படின்னா மெக்னீஷியம் இருக்கும், அதே மாதிரி சர்க்கரை அளவு இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா தசைகளை வந்து ரிலாக்ஸ் பண்ண செய்யும், ரிலாக்ஸ் ஆக செய்யும், லகுவடைய செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது குறிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இந்த பழங்களை வந்து நம்ம இரவில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மூச்சு விடுற மா விடுவதற்கு கஷ்டம், சுவாச பிரச்சனை போன்றவை வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஆஸ்துமா நோயாளிகள், நுரையீரல் அப்படின்னு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. சைனசைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க, டான்சிலைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருப்பவங்க எல்லோருக்குமே வந்து என்னென்னா இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளும் மற்ற உணவுகளோடு சேர்த்து நம்ம வாழைப்பழம் எடுக்கும் பொழுது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு வந்து டக்குன்னு வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால் இந்த நாலு பழங்களும் நம்ம வந்து இரவில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த நாலு பழங்களுக்கும் உள்ள மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சுகர் கண்டென்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னா. ஆனால் இப்போ கூற போகிற அந்த ஐந்தாவது பழம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன எல்லா பழமும் சுகர் லெவல் அதிகமாக இருக்கனால பிரச்சனை. ஆனால் இந்த பழம் என்ன அப்படின்னா இரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கம்மி பண்ணும். அதனால நமக்கு என்ன அப்படின்னா உயிரிழப்பே ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பழம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிச்சி பழம். ஸோ லிச்சி பழம் நம்ம நிறைய பேர் சாப்பிட்ருப்போம். வெளியில் ஒரு இதாட்டம் இருக்கும், கொஞ்சம் முள் முள்ளாக இருக்கும், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி போன்று வந்து இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அந்த ரம்புட்டான் பழமும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டும் வந்து ஒரே குடும்ப வகையை தான் சார்ந்தது. ஸோ இந்த பழத்தில் வந்து நிறையா வந்து நம்ம இதை வந்து சுகரை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் கண்டிப்பாக அது பிளட் சுகர் லெவலை வந்து அது குறைக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, இந்த மாதிரி பல நன்மைகள் வந்து இதுக்கு சொல்லப்படுவது உண்டு. ஆனால் என்ன அப்படின்னா இந்தியாவில் ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. அதாவது முர்சாஃபூர் அப்படிங்கக்கூடிய இடத்தில் வந்து சில குழந்தைகள் இரவு வந்து மாலை நேரத்துக்கு பிறகு என்ன செஞ்சுருக்காங்க, பழுக்காத இந்த பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு இரவு நேர உணவும் சாப்பிடாமல் வந்து படுத்திருக்காங்க. ஸோ அப்படி படுத்தவர்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூச்சு முட்டி இருக்காங்க, அதுக்கப்புறம் வலிப்பு ஏற்பட்டிருக்கிறது, கொஞ்சம் வந்து சுயநினைவு இழந்திருக்காங்க. அதே மாதிரி இறப்பு கூட வந்து ஏற்பட்டு இருக்கிறது. அத்தகைய தன்மை வந்து இந்த பழத்தால் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஸோ இதில் ரெண்டு வேதியியல் பொருள்கள் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்போகிளைசின் ஏ, மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெத்திலின் சைக்ளோ ப்ரொபைல் கிளைசின் அப்படிங்கிறோம். ஸோ இந்த வேதியியல் கூறுபாடுகள் இருப்பது என்ன ஆகும் அப்படின்னா இரத்தத்தின் சர்க்கரை அளவை கொண்டு போகும். எந்த அளவு இருந்தாலும் அதை விட கீழே வந்து கொண்டு போகக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. அதனால தான் யூஸ்வலாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இது நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிளட் சுகர் லெவலை மேனேஜ் பண்ணாது, மெயின்டைன் பண்ணாது, கீழே கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த குழந்தைகள் அதை சாப்பிட்டுட்டு இரவு உணவும் சாப்பிடாமல் படுத்ததுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரத் தூக்கத்திலேயே அவங்களோட ரத்தத்தின் சர்க்கரை ரொம்ப கீழே போய் சில குழந்தைகளுக்கு வலிப்பு ஏற்பட்டது, சில குழந்தைகளுக்கு மூச்சு முட்டல் ஏற்பட்டது, சில குழந்தைகள் சுயநினைவு இல்லாமல் போனாங்க, சில குழந்தைகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்து போனார்கள். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லோருக்கும் திருப்பி சொல்கிறேன், காமன் கிடையாது. சர்க்கரை நோயாளிகள் இந்த பழத்தை இரவில், ஏன்னா சர்க்கரை நோய்க்கு நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை எடுக்கக்கூடாது இரவில். ஏன்னா எந்த நேரத்தில் யூஸ்வலாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இரவு நேரத்தில் ஹைப்போகிளைசிமிக் ஆகும், அப்படியே வெடவெடன்னு வரும், வேர்த்து கொட்டும், சுகர் குறைஞ்சிட்டு நம்ம சர்க்கரை இந்த மாதிரி போடுற பழக்கம் இருக்கும். இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அவர்கள் இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். அது மாதிரி இந்த பழம் சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் உணவு எடுக்காமல் இருந்தாலும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பிரச்ச இந்த பழமானது எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்தாது. ஸோ இந்த ஐந்து பழங்களையும் நன்மை தரக்கூடிய பழங்கள் தான். ஆனால் சில பேருக்கு சில நோய் நிலைகளில் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கு, அது மாதிரி ரொம்ப ஹைப்போகிளை சுகர் ரொம்ப கீழே போக போகிறவங்களுக்கு இந்த பழங்கள் எல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் எடுக்கணும். முடிந்தளவு இரவில் எடுப்பதை வந்து தவிர்க்கணும். அதை மீறி வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்கள் நன்மை தரக்கூடியதுன்னா முற்றிலும் நன்மை தரக்கூடிய பழங்கள் தான். நன்றி.